ஃப்ரெண்ட்ஸ், 4/11/2025 சனிக்கிழமை, நாளைக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி. ஸோ வாராகி அம்மனுக்கு பிடித்த ஒரு பிரசாதம் தான் பார்க்க போகிறோம். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Sri's Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அம்மனுக்கு பிடித்த நெய்வேத்திய பிரசாதம் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்பெஷலான நெய்வேத்தியம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சமி வந்து நிறைய பேர் பூஜை பண்ணுறாங்க வாராகி அம்மனுக்கு. ஸோ அந்த வாராகி அம்மனுக்கு பிடித்த கிழங்கு கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செய்கிறதும் ரொம்ப ஈஸி. அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகள் ரொம்ப பிடிக்கும். அந்த கிழங்கு வகையை வச்சு நம்ம டிஃப்ரெண்ட்டாக கொழுக்கட்டை பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆழ்வெளி கிழங்கை வச்சு தான் இப்போ பிரசாதம் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஆழ்வெளி கிழங்கு வந்து வாங்கிக்கோங்க. நல்லா கொஞ்சம் கனமாக பெருசாக பார்த்து எடுத்துக்கங்க. ஸோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த கிழங்கு வந்து நம்ம நல்லா தோல் சீவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்குல வந்து நிறைய மண் இருக்கும். அதை எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காய் துருவுறோம் பார்த்தீங்களா, அந்த துருவுற இதில் வச்சுட்டு நம்ம இந்த கிழங்கு வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கிழங்கு வந்து வேக வச்சு போட போகிறதில்ல, அப்படியே தான் நம்ம மாவில் வந்து கலந்து வேக வைக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி கிழங்கு வந்து நல்லா துருவி எடுத்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கிழங்கையும் வந்து துருவியாச்சு. இந்த துருவினதை வந்து கொஞ்சம் பிழிஞ்சு பால் எடுத்துருங்க. ஏன்னா இல்லைன்னா கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கும். அதனால் பிழிஞ்சு எடுத்துருங்க. இப்போ பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு ரெடி பண்ணியாச்சு. நம்ம கொழுக்கட்டைக்கு எப்பவும் ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஊற வச்சு மாவு அரைச்சி இது பண்ணுவோம். அதே மாதிரி தான். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கொழுக்கட்டை வேகலை வேகலைன்னு சொல்லுவாங்க. நம்ம ப்ராசஸ் பண்ண மாவு வந்து கொஞ்சம் லைட்டான ஈரப்பதத்தோடு அரைச்சிட்டு வந்து ஜலிச்சுட்டு இதை வந்து நீங்கள் ஆவி கட்டிடுங்க ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு. அப்போ தான் வந்து கொழுக்கட்டை வந்து உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ கொஞ்சம் லைட்டாக அந்த மாவில் வந்து தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கங்க. அந்த தண்ணி தெளித்து பிசைகிறப்ப எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்சோன்னா அந்த மாவு வந்து நமக்கு கொழுக்கட்டை மாதிரி பிடி வரணும். அந்த பிடி வரப்ப அந்த பிடி பதம் வந்தாலே போதும், நமக்கு வந்து மாவு வேக வைக்கிறதுக்கு கரெக்டான பதம். இப்போ வந்து நம்ம மாவு வந்து கொஞ்சம் ஆவி கட்டி எடுத்துக்கலாம். அப்போ வந்து என்னென்னா உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து ஈஸியாக வெந்துடும். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெல்லம் நம்ம பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரெடி பண்ண மாவு வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வந்து வேக வச்சலாம். இப்போ பாருங்கள், நல்லா செட் ஆகிடுச்சு. ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் ஒயிட் கலர் கிளாத் ஒன்று போட்டுக்குங்க. போட்டுட்டு அதில் வந்து இந்த மாவு எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு ஒரு 20 நிமிஷம் வந்து நீங்கள் வேக வச்சுக்கோங்க போதும்.
அப்படியே இந்த பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாகுக்கு ரெடி பண்ணிக்கலாம். வெள்ளைப்பாகுக்கு ரெடி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் மெஷர்மெண்ட் கேட்பீங்க. இப்போ நீங்கள் 1 கிலோ மாவு எடுக்கிறீங்கன்னா 3/4 கிலோ வெல்லம் போடுங்க போதும் இனிப்புக்கு. அதுக்கேற்ற மாதிரி இப்போ நீங்கள் ஒரு 2 கப்பு மாவு எடுக்கிறீங்கன்னா ஒரு கப்பு இல்லை 3/4 கப்பு நீங்கள் வெல்லம் போட்டால் கூட போதும் இனிப்புக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா மாவு நல்லா உங்களுக்கு வெந்திருக்கும். இப்போ வெந்த மாவு கொஞ்சம் நல்லா ஆற வச்சுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், மாவு நல்லா வெந்துருச்சு. இதே ப்ராசஸ் தான் வந்து புட்டுக்கு. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் வேக வச்சா போதும். இதே ப்ராசஸ் புட்டுக்கு. ஒயிட். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா ஆற வச்சுக்கோங்க. மாவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருண்டை உருண்டையாக மாவு கட்டிப்பட்டிருக்கும், அது ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு கரண்டியை வச்சு நல்லா இது பண்ணி விட்டாலே போதும், உங்களுக்கு அது வந்து எந்த அஃபெக்ட்டும் பண்ணாது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒவ்வொரு பொருளாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கு புட்டு பார்த்தீங்கன்னா ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. சின்ன குழந்தைங்க, கிழங்கு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இப்படி செஞ்சு தரலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏலக்காவை வந்து இந்த மாதிரி நுணுக்கி போட்டுருங்க. அதாவது ரொம்ப பவுடர் வேண்டாம், இந்த மாதிரி போட்டால் தான் வந்து என்னென்னா அந்த ஏலக்காவுடைய சீட்ஸ் வந்து நம்ம வாயில் படுறப்ப அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை போட்டுடலாம். தேங்காய், இந்த கிழங்கு, வெல்லம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ரெசிபி இது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம துருவி பிழிஞ்சு பால் எடுத்து வச்சுருக்க அந்த கிழங்கு வந்து போட்டுடலாம். அந்த பாலை வந்து நீங்கள் இதுலேயே மிக்ஸ் பண்ணி கூட பிசைஞ்சிக்கலாம் கொஞ்சம் வேணும்னா, இல்லை அந்த பாலை தனியாக நம்ம வேறு ஏதாச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பிழிஞ்சு அந்த பாருங்கள், அப்படியே நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த கிழங்கையும் போட்டு நம்ம ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இதே இது வந்து நீங்கள் சக்கரவள்ளி கிழங்குலையும் பண்ணலாம். அதில் பண்ணுறப்ப கொஞ்சம் நீங்கள் ஸ்வீட் கம்மி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி சேம் ப்ராசஸ் தான் எல்லாமே. இப்போ நல்லா ஆற வச்ச மாவில் நம்ம பாகு ஊற்றிக்கலாம். இப்போ பாகு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ 1 கப்பு வெல்லம் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு 3/4 கப்பு தண்ணி வச்சுக்கோங்க. தனியாக கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் கலந்து பிசைஞ்சிக்கலாம். இதில் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா, நீங்கள் வெல்லம் பாகு வைக்கிறப்பவே தண்ணி அதிகமாக ஆகிடுச்சுன்னா அது வந்து டேஸ்ட் வந்து மாறிடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சிட்டிகை நான் சால்ட்டு போட்டிருக்கேன். கொஞ்சம் டேஸ்ட் இனிப்பு வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பாகு ஊற்றி கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக ஆக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். அதே மாதிரி மாவு வந்து ரொம்ப இதுவாகிடும். அதனால் கொஞ்சம் திக்காகவே நீங்கள் பாகு எடுத்துக்குங்க. அது மிச்சம் இருந்தாலும் நீங்கள் காஃபி டீக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நல்லா திக்காக எடுத்துகிட்டு நல்லா இதில் போட்டு கலந்துக்குங்க. பார்த்தீங்கன்னா நான் 1 கிலோக்கு எடுத்திருக்கேன். ஸோ 1 கிலோக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அரை கிலோ வெல்லம் கூட போதும். ஏன்னா இனிப்பு அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். ஏன்னா இங்கே ஆல்ரெடி அந்த கிழங்குல போகிறதுனால அந்த கிழங்கு வந்து மாவு இது. ஸோ டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். நீங்கள் ஒரு 3/4 கிலோ போட்டாலே போதும் வெல்லம். ஸோ இப்போ நல்லா கலந்து எடுத்துக்குங்க. இருக்கிற கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் பாகு கலந்துக்குங்க. அப்போ தான் வந்து இப்போ நல்லா கையில் கலந்து எடுத்துக்கோங்க. மாவு வந்து நல்லா பிசைங்க.
அந்த சப்பாத்தி மாவுக்கெலாம் பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நல்லா பிசைங்க. அழுத்தம் கொடுத்து லைட்டாக. ஏன்னா நல்லா உங்களுக்கு வெந்து சாஃப்டாக கிடைக்கும். நம்ம சொன்ன மெத்தடில் பண்ணிங்கன்னா ஒரு சிலர் வந்து வறுத்து மாவு பண்ணுவாங்க. வறுத்தா கூட உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை வேகாத மாதிரி தான் வரும். பட் ஒரு ஸ்டீம் கொடுத்துட்டு நீங்கள் கொழுக்கட்டை பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு சாஃப்டான கொழுக்கட்டை கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து அவ்வளோ விசேஷமான ஒரு நெய்வேத்தியம் இது. நீங்கள் வெறும் கிழங்கும் கொடுக்கலாம். அந்த கிழங்கு கூட இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ரொம்ப சூப்பராக பிடிக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி செய்கிறோம். இப்போ இந்த மாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுக்குங்க. அதாவது நெய் வந்து டேஸ்ட்டும் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா கொழுக்கட்டை வந்து நல்லா மணமாக இருக்கும். அதுக்காக வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய்யை போட்டுட்டு இதில் நல்லா கலந்துருங்க. மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு பிடிக்கிற அளவுக்கு வந்துடுச்சு. மாவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் இது வந்து தண்ணி ஊற்றிக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா பிளேட்டை வச்சுட்டு நமக்கு என்ன மாதிரி சைஸ் வேணுமோ ஷேப் வேணுமோ அந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சிக்குங்க. அதாவது உருண்டை வேணும்னா உருண்டை, இல்லைனா இந்த மாதிரி பிடி மாதிரி பிடிச்சிக்குங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் வந்து இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் பண்ணியாச்சு. இப்போ வந்து வேக வைக்க மூடி போட்டு மூடி பண்ணலாம். இப்போ இது மாதிரி மொத்தமாக வைக்கிறப்போ ஒட்டுமான்னு ஒரு இது நினைக்கலாம். அது ஒட்டலாம் ஒட்டாது, நல்லா வெந்து வந்துடும். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம வேக வச்சிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 மினிட்ஸ் வச்சாலே போதும், நமக்கு வெந்துடும். 20 மினிட்ஸ் போதும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வெந்துட்டுருக்கு கொழுக்கட்டை. இப்போ 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. எவ்வளோ சூப்பராக பாருங்கள் பார்க்குறதுக்கே. ஸோ நல்லா வெந்துடும் உங்களுக்கு. நம்ம சொன்ன மெத்தடில் பார்த்தோன்னா பாருங்கள், கையில் எதுவுமே ஒட்டவே இல்லை. பாருங்கள், நீங்கள் வெந்துடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி தொட்டு பார்த்தாலே தெரிஞ்சிடும் வெந்துருச்சான்னு. மாவு வந்து உங்களுக்கு ஒட்டலைனாலே நல்லா வெந்துருச்சான்னு இருக்கும். பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியுது பாருங்கள், அந்த ஷைனிங் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். மாவு இருக்கப்போ இப்போவும் டிஃப்ரெண்ட். இப்போ வந்து எல்லாத்தையும் தூக்கில் கொட்டிடலாம். ஏன்னா நெய்வேத்தியத்துக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு பிடித்த கிழங்கு கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. அதே மாதிரி சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைக்கு பஞ்சமி திதி. ஸோ சுவாமிக்கு இந்த பிரசாதத்தை கண்டிப்பாக நெய்வேத்தியம் பண்ணி கொண்டுட்டு போங்க. அம்மனுடைய அருள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். முடிஞ்சால் பிரசாதம் கொண்டுட்டு போங்க. அப்படி இல்லையா அம்மனை மனமுருகி நமக்கு வேணுனாலே அருள் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த மாதிரி ஒரு ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக வரும், ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும் உங்களுக்கு கொழுக்கட்டை நம்ம சொன்ன மெத்தடில் செஞ்சோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபிஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ரெசிபி பண்ணி வீடியோ போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். Okay, bye.